ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு குளம் இருந்துச்சு. குளத்துக்கு ஓர கரையில ஒரு மரத்துல ஒரு குட்டி குரங்கு வாழ்ந்துச்சு. அதுக்கு நிறைய மாம்பழங்கள் இருந்துச்சு, தினமும் சாப்பிடும். ஆற்றங்கரையில ஒரு பெரிய முதலை இருந்துச்சு. ஒரு நாள் முதலை குரங்க பார்த்து, நண்பா, உன் மாம்பழங்கள் ரொம்ப ருசியா இருக்குமே, கொஞ்சம் குடுக்கிறியா ன்னு கேட்டுச்சு. குரங்கு சந்தோஷமா மாம்பழங்களை கொடுத்தது. அவங்க ரெண்டு பேரும் தான் நல்ல நண்பர்களானாங்க. முதல தினமும் குரங்கிட்ட மாம்பழம் வாங்கும். அது தன் மனைவி கிட்ட மாம்பழத்தை கொண்டு போய் கொடுக்கும். ஒரு நாள் முதலை தன்னோட மனைவி கிட்ட குரங்கோட மாம்பழத்தை பத்தி சொல்லுச்சு. மாம்பழமே இவ்வளவு ருசியாக இருக்குதே, அத சாப்பிட்ட குரங்கோட இதயம் எவ்வளவு ருசியாக இருக்கும் அப்படின்னு மனைவி யோசிச்சது. மனைவிக்கு குரங்கோட இதயம் ரொம்ப ருசியா இருக்கும்னு தோணுச்சு. அவ முதலை கிட்ட, அந்த குரங்கோட இதயத்தை எனக்கு கொண்டு வான்னு அடம்பிடிச்சா. முதலைக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா மனைவியோட பேச்ச மீற முடியல. அது குரங்கு கிட்ட, என் மனைவி உன்னை வீட்டுக்கு கூப்பிடறா, ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு பொய் சொல்லுச்சு. குரங்கு சந்தோஷமா முதலை முதுகில் ஏறிச்சு. ஆற்றின் நடுவுக்கு வந்ததும் முதலை, என் மனைவிக்கு உன்னோட இதயம் வேணுமாம்னு சொல்லுச்சு. குரங்குக்கு அதிர்ச்சி. ஆனா அது புத்திசாலி. அடடா, நான் என் இதயத்தை மரத்துல விட்டு வந்துட்டேனே, நீ என்னை திரும்ப மரத்துக்கிட்ட கொண்டு போனா நான் அதை எடுத்துட்டு வரேன்னு சொல்லுச்சு. முதலை நம்பி குரங்கை கரைக்கு கொண்டு வந்துச்சு. குரங்கு உடனே மரத்து மேல ஏறிக்கிச்சு. மரத்து மேல இருந்து, முட்டாள் முதலையே, இதயம் இல்லாம யாராவது உயிரோட இருப்பாங்களா? நீ என்ன ஏமாத்த பார்த்த, ஆனா நான் உன்னை ஏமாத்திட்டேன்னு சொல்லுச்சு. முதல வெட்கப்பட்டு திரும்பி போயிடுச்சு. குரங்கு சந்தோஷமா தன் மரத்துல வாழ்ந்துச்சு. இந்த கதையின் நீதி, ஆபத்து காலத்துல புத்திசாலித்தனமா சிந்திக்கணும்.